Thank <laughs> you. அனைத்து நடத்தே நடத்தியர் பதவி உயர்வு பதவி உயர்வனை வழங்காமல் பலவி உயர்வை வழங்காமல் பொது மாறுதல் கலந்தாய்வை நடத்தாது நடத்தாதே தமிழக அரசே நடத்தாது தமிழக அரசே தமிழக அரசே வழங்கிடுங்க வணங்கிடுங்க தலைமை ஆசிரியர் பதவி உயர் உடனடியாக வழங்கிடுங்க தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசே நடத்திருக்க தமிழக அரசே நடத்திருக்க தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு கல்வித்துறையே திசை பிஜேபி வாசிரியர்கள் மீது கொடுக்கப்பட்ட செதங்கிலிய ஆணையை உடனடியாக ரத்து செய் தேர்தல் கால வாக்குறுதிகள் என்ன ஆச்சு எங்க போச்சு தமிழக அரசு தமிழக அரசு நடைமுறைப்படுத்து நடைமுறைப்படுத்து தேர்தல் கால வாக்குறுதிகளை உடனடியாக நடைமுறைப்படுத்து தமிழக அரசு தமிழக அரசு என்ற பெயரை

சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடு நடவடிக்கைடு தமிழக அரசே நடவடிக்கை தமிழக அரசே தமிழக அரசே தமிழக அரசே தமிழக அரசு ஆய்வு என்ற பெயரில் ஆய்வு என்ற பெயரில் பிற துறை அலுவலர்கள் பிற துறை அலுவலர்கள் பள்ளிக்கு வருகை நண்டு சொல்லிருப்பதாக தகவல் வருகிறது மகிழ்ச்சி அளிக்கிறது தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தின் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது எங்களுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்கக்கூடிய இருபது ஆண்டுகள் பணி செய்த முதுகலை ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு வழங்காமல் பனிமாறுதல் கலந்தாய்வை நடத்துவது என்பது முதுகலை ஆசிரியர்களுக்கு மிகுந்த வேதனையை ஏற்படுத்தி இருக்கிறது ஏனென்று சொன்னால் அவர்கள் ஒரே ஒரு பதிவுயர்வு உயர்வு மட்டும்தான் வந்து முதுகலை ஆசிரியர்களுக்கு இருக்கிறது தலைமை ஆசிரியர் பதிவுயர்வு அதை நடத்திவிட்டு முதுகலை ஆசிரியர்களுக்கு பனிமாறுதல் கலந்தாய்வை நடத்த வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்து போராடி கொண்டிருக்கிறோம் அது மட்டுமல்ல அந்நியர்கள் அரியலூர் மாவட்டத்தில் வெளி ஆட்கள் பள்ளிக்கு நுழைந்து தலைமை ஆசிரியர்களையும்

பள்ளிக்கு குறைவாக பேசுவதை வேலூர் மாவட்டத்தினுடைய சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம் எங்கள் துறைக்கென்று கல்வி சார்ந்த மாவட்ட கல்வி அலுவலர்களும் முதன்மை கல்வி அலுவலர்கள் இருக்கும் இந்த நேரத்தில் மற்ற துறை அலுவலர்கள் பள்ளியில் ஆய்வு என்ற பெயரில் ஆசிரியர்களையும் தலைமை ஆசிரியர்களையும் கண்ணிய குறைவாக பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கோரிக்கை வைக்கிறோம் அது மட்டுமல்ல அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கியதில் போல அரசு பள்ளி உதவி பெறும் மாணவர்களுக்கும் அந்த உதவிகளை வழங்க வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்துகிறோம் அதேபோல கோவை மாவட்டத்தில் செவன்டீன் ஏ வழங்கப்பட்டுள்ள முதுகலை ஆசிரியர்களுக்கு உடனே ரத்து செய்ய வேண்டும் என்று ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் கவனம் ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது